எங்கள் வீட்டில் ஒரு ஜோடி கின்னி கோழி வளர்க்குறோம். அது ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் அடிக்கடி சண்டை வரும். இப்போ அப்படி தான் சண்டை போட்டுட்டு கோவிச்சுக்கிட்டு பக்கத்து கம்பலுக்கு போயிடுச்சு. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் அந்த கின்னி கோழியை. தெரியுதுங்களா? அந்த கம்பிக்கு பேக் சைடில் இவ்வளோ தான் ஜூம் வரும். ஜூம் லெவலில் தெரியுது பாருங்க, வெள்ளையாக சிமெண்ட் கலரில். இது ஒய்ஃபு. இன்னும் கொஞ்சம் கிட்ட கொண்டு போகிறேன். என்ன பிரச்சனை என்னென்னா, சாப்பாடு போட்டோம், இதுக்கு சோறு கூப்பிடாம அதோடு சேர்ந்து சோறு சாப்பிட்டுச்சு. இது கோவிச்சு வந்துடுச்சு. இது இப்போ அது என்ன பண்ணுதுன்னு நம்ம பார்ப்போம். இது வந்து கத்திட்டே இருக்குது, வருவானா மாட்டானான்னு சொல்லிட்டு. அங்கே தூங்கிட்டு இருக்கடா. அங்கே பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா, அதான் அந்த ஆம்பளை கிண்ணி கோழி. பொண்டாட்டி கோவிச்சு போனோடனே கோழியோட கும்மாளம் அடிச்சிட்டு இருக்கு. இந்த கும்மாளத்தை பார்த்தா அதோட ஹஸ்பண்டுக்கு கோவம் வந்துருச்சு. இது அது மேலே ஏறி உட்காந்துருக்கு. இது கைங்கெல்லாம் மாட்டின இந்த கோழியும் என்ன பண்ணுறது தெரியாம முழிச்சிட்டு திரு திருன்னு சொல்லிட்டு அந்த சேவை கண்ணில் படாமல் இது வெளியே வரணும். இந்த ஃபர்ஸ்ட் கிண்ணி கோழி
அங்கிள் அடுத்து அந்த எலி.
வரணும். இது இங்கே வந்துட்ட அப்புறமா எப்பவும் போல தான் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா புருஷன் சந்தோஷமாக இதுவும் ஜாலியாக தான் உட்காந்துட்டு இருக்கு. ஒன்றுக்கு ரெண்டு கோழியோட பாவம் இதோடைய புருஷன் தான் பாவம் கோவிச்சு தனியாக போயிட்டார் ஆஃபீஸ்க்கு. சேவலை பார்த்துக்கோங்க. இது ஒரு முக்கோண காதல் கதை இல்லை, கேவலமான காதல் கதை. பார்ப்போம். இது சமாதானப்படுத்தி அது புருஷன் ஒய்ஃபோட சேர்றதால ஈவினிங்குள்ளே பார்த்துடலாம். நன்றி. அங்கே பார்த்தீங்களாக்கா நம்ம வீட்டு கிண்ணி கோழி அங்கே நிற்கிது. சவுண்ட் வண்டி உங்களுக்கு கேட்கும். நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறேன். குடும்பம் எங்கே கண்ணமே காணமே கிண்ணி கோழி. ஆ இந்த கிண்ணி கோழி பாவம், இது இல்லாத சந்தோஷத்தில் அது அடுத்த சேவலோட கோழிலாம் சுற்றிட்டு அலையுது. இது பாவம் வருவான் வருவான் கத்திட்டு இருக்கு கோவிச்சுட்டு கையா மையன்ட்டு. சேவலும் கோவிச்சுட்டு வீட்டுட்டு வர மாதிரி நடிச்சிட்டு இருக்கு. வருதா தெரிய ஸ்பை பண்ணான்னு தெரியல என்ன நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு. ரொம்ப நேரம் காத்திருந்த பெண் கோழி வரலன்னு சொல்லிட்டு விரக்தியில் எங்கேயோ ஓடுது பாருங்க. நம்மளை மதிக்க மாட்டேங்கிறான் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு ஓடுது பாருங்க. எங்கே தெரியல, கேமரா கேமராக்கு வர மாட்டேங்குது. ஆ பார்த்தீங்களா, திருப்பி வ வரலையே, நம்மளே வீட்டுக்கு மானங்கிட்டு போயிடலாமான்னு யோசிக்குது. முட்டை கிணத்துல தற்கொலை பண்ணலாமான்னு கூட போய் யோசிச்சு நிற்குது. அது தலை வண்டி தான் உங்களுக்கு தெரியுது. வந்துச்சு பாருங்க, கிணத்து குதிக்கிறது, தற் தற்கொலைக்கு வந்துருச்சு பாருங்க. கிணத்து மேலே ஏறிடுச்சு. தற்கொலை பண்ணாத, தற்கொலை பண்ணாத, எப்படியும் ஹஸ்பண்ட் வருவான், வெயிட் பண்ணு, சொல்கிறா கேளு, சமாதானம் பண்ணி வைக்கிறேன், தற்கொலை பண்ணிடாத, குடும்ப பிரச்சனை இது இப்படி தான் இருக்கும், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. நின்றுட்டு இருக்கு, குரல் கொடுத்துட்டு இருக்கு. பாப்போம் ஹஸ்பண்ட் மனசு மாறாரா. அவன் என்னன்னா குத்தாட்டம் போட்டுட்டு இருக்கான் ஜம்முன்னு. கேட்குதா அவனுடைய விஜய் பார்ட்டி எப்படி சவுண்ட் இருக்குன்ட்டு.
பாருங்க, திரும்பி போய் ஜாலியாக தான் இருக்கு. அது கவலையே இல்லை, பொண்டாட்டி ஓடிட்டாலே சாக போகிறாளேன்ட்டுலாம் ஒன்றுமே இல்லை, ஜம்முன் இருக்கு. இதுவும் பாவம் தான் பாவி. இங்கே இந்த சேவலும் என்னடா நான் வீட்டுக்கு இருந்தாலும் இருக்கான்னு சொல்லி வெளியே போயிடுச்சுது. துரத்தவும் தெரியல, ஒன்றும் பண்ண முடியல.
சாரி,
சரி, இந்த காலத்தில் அந்த விலங்கு மாதிரி இருக்க கிண்ணி கோழிகிட்டேருந்து என் பொண்டாட்டி குடும்பத்தெல்லாம் காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாப்பா. ஆ அவன் அவன் வந்து மயக்கிட்டு இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்? மூணு பொண்டாட்டி எப்படி தான் நான் காப்பாற்ற போகிறேன்னு தெரியல. அவன் பாருங்க அங்கேருந்து ரூட் விட்டுட்ருக்கான். இவங்களெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாப்பா. அப்பா அடி ஒரு வழியாக அவனை துரத்தாச்சு எப்படியோ. எப்பவும் பாருங்க, அவன் பொண்டாட்டி தெரியல, இந்த கோழி தான் தேடிட்டு இருக்கான், எப்படிடா உள்ள போகலான்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு சேவலை அதை துரத்தி விட்டா.
என்ன பண்ணி வந்து பல்காம நிற்கிறீங்க?
அந்த கோழி குண்டை மூடியாச்சுது. அந்த கின்னி கோழியால் கோழிக்கிட்ட போக முடியல, சுற்றி சுற்றி ட்ரை பண்ணுது. இப்போ அது ஒய்ஃப் குரல் கேட்கும். நேராக எப்படி போகுது பாருங்கள். ஒய்ஃப் குரல் கேட்டுட்டு நல்ல பிளேட்டை நடி நடிச்சிட்டு போகும் பாருங்கள். கேட்டுடுச்சு பார்த்தீங்களா? இப்போ பொண்டாட்டி ஞாபகம் வந்துருச்சு. அடுத்த காமெண்ட் எப்படி வரலாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் அடுத்த பொண்டாட்டி இல்லாட்டிலாம் தான் தான் பொண்டாட்டி ஞாபகம் வருது. பிரிந்த தம்பதியர் சேருவார்களா பார்ப்போம். இப்போ பாருங்க, அங்கே இருக்குது. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, பரவாயில்ல பார்த்துக்கோங்க. அங்கே தலை தெரியுதுங்களா? அங்கே தான் இப்போ வந்துருச்சு. இங்கே ஆம்பளை இருக்குது, அங்கே ஒரு இங்கே தான் ஃபீமேல் இருக்குது. ஃபீமேல் இங்கே, மேல் ஸ்ட்ரைட்டாக இருக்குது, ஆப்போசிட்டில் இருக்குது கொஞ்சம் தூரத்தில். வாய்ஸ் கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும் பாருங்கள், மூவ் ஆகிட்டு
ஃபுல்லாக பார்க்கணும். கீழே லிங்க் போட்டுருக்கேன், போய் பார்த்துவாங்க.
போகுது பாருங்கள்.
காணோம் வருது, காணோம் வருது, காணோம் வருது.
வேலி தேடி தாண்டிடுச்சு, பில்டிங்கை தாண்டிடுச்சு. இப்போ மாடி தேடியது, குரலை கண்டுபிடிச்சிட்டே போகுது. குரல் வச்சுட்டு எங்கே போயிட்ட, ஏ பொண்டாட்டி எங்கே ஓடிட்டு ஓடிட்டேன்ட்டு.
நான் பாட்டுன்னு ரியாஸ் அண்ணா.
இருக்க செடியெல்லாம் தெரியல, குரல் வண்டி தான் கேட்குது, தேடிட்டே இருக்குது. கண்டுபிடிச்சிடும் எப்படியும். ரெண்டும் ஒன்றா சேர்ந்துருச்சுங்க. ஃபோட்டோ எடுத்து தான் பாருங்க. கடைசியாக ஹஸ்பண்டு ஒய்ஃபு அங்கே இருக்கு பாருங்கள், சிமெண்ட் கலர் ஒய்ஃபு ஹஸ்பண்டு ஒன்றா சேர்ந்துட்டாங்க. இனிமேல் பேசிட்டு இது வீட்டுக்கு கூட்டு வந்துடும். போயிட்டாங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக காம்ப்ரமைஸ் ஆகிட்டு இருக்காங்க. அப்படியே வீட்டுக்கு இந்த சைடு கூட்டு வந்துடும். ஈவினிங் வீட்டுக்கு கூட்டு வந்த வீடியோ காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா கோழி அது அதில் பாறை கூட்டு வந்துருச்சு. இங்கே இருக்கு பாருங்க ஒயிட் ரெண்டுமே, அந்த ஃபீமேலு மேலு. காலை எவ்வளோ சேட்டை பண்ண இந்த மேலு பாருங்கள், மற்ற எந்த கோழியுமே டிஸ்டர்ப் பண்ணல. பொண்டாட்டி கண்டு அவ்வளோ பயம்.